வணக்கம். பிரபஞ்சத்தோட ரெண்டு பெரிய சக்திகளான கருந்துளைகள் ஒன்னோடு ஒன்னு மோதிக்கிட்டா என்ன ஆகும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? வாங்க, அந்த பிரம்மாண்டமான காஸ்மிக் கதைய கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, நீங்க அமைதியா இருக்கீங்க. திடீர்னு எங்கிருந்தோ 1 பில்லியன் ஒளி வருஷம் தூரத்துல இருந்து ஒரு மெல்லிய சத்தம் கேக்குது. அதுவும் இப்போ நடந்த நிகழ்வு இல்ல, பல பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வோட எதிரொலி. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல, இதுதான் நம்மளோட இந்த பிரபஞ்சத்து புரியும் கதையோட ஆரம்ப புள்ளி. சோ நம்ம கதை எங்க தொடங்குதுன்னா, ரொம்ப ஆழமான விண்வெளியில இருந்து வந்த ஒரு மர்மமான சிக்னல்ல இருந்து தான். அது என்ன, எங்க இருந்து வந்துச்சு? வாங்க முதல் தடயத்தை பார்க்கலாம். செப்டம்பர் 14, 2015 அன்னைக்கு தான் மனுஷங்களோட வரலாற்றுல முதல் முறையா பூமியில இருக்கிற ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான கருவிகள் ஒரு மெல்லிய சத்தத்தை பதிவு பண்ணுச்சு. ஒரு செகண்டுக்கும் கம்மியான நேரம் தான் அந்த சீச் சத்தம் கேட்டுச்சு. ஆனா அந்த சின்ன சத்தம் பிரபஞ்சத்தை பத்தின நம்ம பார்வையை மொத்தமா மாத்த போகுதுன்னு அப்ப யாருக்குமே தெரியாது. அப்ப அப்படி என்னதான் அந்த சிக்னல்? அதுதான் ஈர்ப்பு அலைகள். சிம்பிளா சொல்லணும்னா இப்படி யோசிங்க. இந்த கால வெளிங்கிறது ஒரு அமைதியான குளம் மாதிரி. அதுல ஒரு பெரிய கல்லு தூக்கி போட்டா அலைகள் உருவாகும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ஈர்ப்பு அலைகளும். ஆனா இங்க கல்லு தூக்கி போட்டது யாருன்னா பிரபஞ்சத்தோட மிக மிக சக்தி வாய்ந்த நிகழ்வுகள். இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இது ஒன்னும் புதுசான ஐடியா இல்ல. கரெக்டா 100 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவரோட பொது சார்பியல் கோட்பாட்டுல இந்த மாதிரி அலைகள் இருக்கும்னு கணிச்சு சொல்லிட்டாரு. அவரோட கணிப்பு நிஜம்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு நூற்றாண்டு ஆகியிருக்கு. பாத்துக்கோங்களேன். சரி, ஐன்ஸ்டீன் சொல்லிட்டாரு. ஆனா இந்த கால வெளியே உழுக்குற அளவுக்கு அப்படி என்னதான் சக்தி வாய்ந்ததா இருக்க முடியும்? அந்த மர்மமான கீச் சத்தத்துக்கு உண்மையான காரணம் என்ன? வாங்க அடுத்த பகுதியில அந்த மர்மத்தை உடைக்கலாம். இப்போ அந்த சிக்னல் எங்கிருந்து வந்துச்சுங்கிற மூலத்தை நாம நெருங்கிட்டோம். இது பிரபஞ்சத்திலே நடக்கிற ரொம்ப பயங்கரமான ஆற்றல் மிக்க நிகழ்வுகள்ல ஒண்ணு. ஆமாங்க, அந்த குற்றவாளி வேற யாரும் இல்ல, ரெண்டு ராட்சச கருந்துளைகளோட இணைப்பு தான். பிரபஞ்சத்தோட இருண்ட அடர்த்தியான இந்த ரெண்டு விஷயங்களும் ஒன்னோடு ஒன்னு மோதும்போது அது நம்ம யதார்த்தத்தையே அசைச்சு பாக்குது.
இந்த கருந்துளைகள்லாம் எவ்வளவு பெருசுன்னு புரிய வைக்கணும்னா நம்ம சூரியனோட ஒப்பிட்டு பார்க்கலாம். நம்ம சூரியனே ஒரு பெரிய நட்சத்திரம் தான். ஆனா இந்த கருந்துளைகள் சூரியனை விட பல மடங்கு, ஏன் பல நூறு மடங்கு நிறை கொண்டவை. அதோட அடர்த்திக்கு அளவே கிடையாது. அதோட ஈர்ப்பு விசையிலிருந்து வெளிச்சம் கூட தப்பிக்க முடியாது.
இந்த இணைப்பிலிருந்து வந்த ஆற்றலை உங்களால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியுமா? அந்த மோதல் நடந்த கடைசி ஒரு செகண்ட்ல நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் ஒன்னா சேர்ந்து வெளியிடுற ஆற்றலை விட அதிகமான ஆற்றல் ஈர்ப்பு அலைகளா வெளியாயிருக்கு. அடேங்கப்பா, இது மனுஷனோட கற்பனைக்கே எட்டாத ஒரு சக்தி. சரி, இந்த இணைப்பு நிஜத்துல எப்படி நடக்குது? இந்த காஸ்மிக் டான்ஸோட ஸ்டெப்ஸ ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க.
இந்த நிகழ்வுல மொத்தம் 3 முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. முதல்ல ரெண்டு கருந்துளைகளும் ஒன்னையொன்னு சுத்திக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா கிட்ட வருது. அப்புறம் கிட்டத்தட்ட ஒளியோட வேகத்துல பயங்கரமா மோதி ஒரே கருந்துளையா மாறிடுது. கடைசியா புதுசா உருவான இந்த பெரிய கருந்துளை ஒரு கோயில் மணி அடிச்சதுக்கு அப்புறம் அதிருமே, அந்த மாதிரி அதிர்ந்து அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஆற்றலை கடைசி ஈர்ப்பாலைகளா வெளியேத்திட்டு அமைதி நிலைக்கு வருது.
இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். ரெண்டு தனித்தனி கருந்துளைகள். ஒன்னு நம்ம சூரியனை போல 29 மடங்கு நிறை, இன்னொன்னு 36 மடங்கு நிறை. இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து 62 சூரிய நிறை இருக்கிற ஒரு பெரிய கருந்துளையா மாறுது. ஒரு நிமிஷம், 29உம் 36உம் சேர்ந்தா 65 வரணுமே, அந்த மிச்சம் 3 சூரிய நிறை எங்க போச்சு? அதுதான் ஐன்ஸ்டீனோட E = mc² formula படி முழுசா ஈர்ப்பலைகளோட தூய ஆற்றலா மாறிடுச்சு. இப்போ இந்த பிரம்மாண்டமான நிகழ்வு எப்படி பூமியில நம்ம கேட்ட அந்த சின்ன சிக்னலா மாறிச்சுங்கிறத கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம குளத்துல கல்ல போட்டோம்னு சொன்னோம்ல, அந்த கல்லு தான் இந்த இணைப்பு. அது உருவாக்குன அந்த அலைகள், அதாவது ஈர்ப்பு அலைகள், பிரம்மாண்டம் முழுக்க ஒளியோட வேகத்துல பயணிக்க ஆரம்பிச்சது. இந்த டைம்லைன் பாத்தீங்கன்னா அந்த பயணத்தோட பிரம்மாண்டம் புரியும். இந்த கருந்துளைகள் மோதுனது எப்போ தெரியுமா? சுமார் 130 கோடி வருஷத்துக்கு முன்னாடி. அந்த அலைகள் இத்தனை கோடி வருஷம் பிரபஞ்சத்துல பயணம் பண்ணி கடைசியா 2015ல நம்ம பூமியை வந்து அடைஞ்சிருக்கு. நாம இன்னைக்கு கேட்டது பிரபஞ்சத்தோட ரொம்ப ரொம்ப தூரத்துல இருக்கிற கடந்த காலத்தோட ஒரு சின்ன எதிரொலி தான்.
கடைசியா இந்த கண்டுபிடிப்பு ஏன் சயின்ஸ்க்கும் பிரபஞ்சத்தை பத்தின நம்ம புரிதலுக்கும் இவ்ளோ பெரிய புரட்சியா இருக்குன்னு பார்க்கலாம்.
இது வெறும் ஐன்ஸ்டீனோட தியரியை ப்ரூவ் பண்ணது மட்டும் இல்ல, இது நமக்கு ஒரு புது சென்ஸையே கொடுத்துருக்கு. யோசிச்சு பாருங்க, இது வரைக்கும் நாம டெலஸ்கோப் மூலியமா பிரபஞ்சத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஈர்ப்பாலைகள் மூலியமா நாம அதை கேட்க முடியுது. கருந்துளைகள் மாதிரியான கண்ணுக்கே தெரியாத விஷயங்களை ஆராய இது ஒரு புரட்சிகரமான கருவி.
நாம இப்போதான் பிரபஞ்சத்தோட சிம்பொனிய கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். கருந்துளைகள் மோதிக்கிட்டதை கேட்டோம். அடுத்து என்ன கேட்க போறோம்? புதுசா ஒரு நட்சத்திரம் பிறக்கிறதையா, இல்ல பிரபஞ்சம் தொடங்கின அந்த முதல் நொடியையா? இந்த புது சென்ஸ் நமக்கு இன்னும் என்னென்ன ரகசியங்களை எல்லாம் சொல்ல போகுதுன்னு நினைச்சு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல?